சோத்திரம். நான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பகுதியை சொல்வேன். என்னுடைய வாழ்க்கையில எல்லா வெற்றிக்கும் காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எல்லா வெற்றிக்கும் காரணம் யார் தான்? இயேசு கிறிஸ்து தான். வேற யாரும் கிடையாது. அந்த இடத்தை யாரும் நிரப்பவும் முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, சோத்திரம், எங்களுடைய சொந்தக்காரவங்க அந்த நேரத்தில் உதவி செஞ்சதுனால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிம்பாங்க. சில பேர் நண்பர்களை கை காமிப்பாங்க. சில பேர் சோத்திரம் தாய் தகப்பனாரை கை காமிப்பாங்க. அவங்க கொடுத்த சொத்துனால நாங்கள் இந்த இடத்துக்கு என்ன பண்ணிட்டோம், மேன்மையா வந்துட்டோம் அப்படின்னு சோத்திரம் மனிதர்களை கை நீட்டுவாங்க, உறவுகளை கை நீட்டுவாங்க, ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் என்ன பண்ணுவாங்க, கை நீட்டுவாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை குறித்து நாம் சொல்லி பழகக்கூடாது. அவங்க உதவி செஞ்சதெல்லாம் உண்மைதான். அவங்க உதவி செய்யலைன்னு நான் சொல்லலை. தாய் தகப்பன் உதவி செய்தது உண்மை, உறவுகள் உதவி செய்தது உண்மை, நண்பர்கள் உதவி செய்தது உண்மை, இல்லை என்று சொல்லல. அப்படி உதவி செய்யும்படி அவங்க இருதயத்தை ஏவினது கர்த்தராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் ஏவலைன்னா உதவி செய்வாங்களா? நம்மளே சாமர்த்தியமாய் சம்பாதிக்கிற ஒரு அனுபவம் இருக்கட்டும். அந்த பலனையும் அந்த ஞானத்தையும் அந்த புத்தியும் தந்தது யார்? கர்த்தராய் இருக்கிறார். முதலாவது யாருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இரண்டாவது புரிந்து கொள்ளணும், எல்லா தோல்விக்கு காரணம் நான் மட்டும்தான். என் வாழ்க்கையில ஒரு தோல்வி வருது அப்படின்னா கையை நீட்டிடக்கூடாது. இவங்க அவங்க அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது. இவங்கனாலதான் எங்களுக்கு தோல்வி, இவங்க பேச்சை கேட்டதுனாலதான் எனக்கு நஷ்டம். உனக்கு எங்க போச்சு அறிவு? பைபிள் கொடுத்திருக்கிறாரே, ஊழியக்காரரை தந்திருக்கிறாரே, தேவனை நீ அறிந்திருக்கிறாயா இல்லையா? தேவ சமூகத்துல ஜெபித்தா கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பாரா இல்லையா? எத்தனையோ இடங்கள்ல திருமணங்கள்லாம் நடக்கும்போது நல்ல திருமணத்தை முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் சோத்திரம் அதுல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊழியக்காரர் தாங்க சொன்னார், இந்த விசுவாசி தான் சொன்னுச்சு, இந்த சொந்தக்காரவங்க தான் என்ன பண்ணாங்க, இந்த பையன் நல்ல பையன், இந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, இந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. அதனால நம்பி என்ன பண்ணிட்டோம், பார்த்தா இவ்வளவு மோசமா இவன் இருக்கிறான், இவ்வளவு மோசமா இவன் இருக்கிறான் அப்படின்னு யாரையும் என்ன பண்ணக்கூடாது, கை நீட்டக்கூடாது. இவங்க தான் இந்த வேலைக்கு போச்சோன்னாங்க. சோத்திரம், நீ வேலையில போய் நீ கள்ளக்கணக்கு எழுதிட்டு இருப்ப, அதுல வேலையை விட்டு உன்னை தள்ளி இருப்பான். சோத்திரம், இவர் சொல்லி தான் போனேன் இப்படி ஆயிப்போச்சு அப்படிம்பாங்க. சோத்திரம், அவர் சொல்லி போனார், இவர் சொல்லி போனார். உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஒரு தோல்வி வருமானால் அதற்கு காரணம் நம்ம தான், நான் தான் அப்படின்னு சொல்லி பழகணும்.
நம்ம தான் என்ன பண்ணிக்கொள்ளணும்? தேவ சமூகத்தில் அதிகமாய் ஜெபிக்கல. மனுஷங்க சொன்னதை நம்ம என்ன பண்ணிட்டோம்? நாசிலே சுவாசம் உள்ள மனுஷன் நம்ம மனுஷன் சொல்லுவதை நம்புவதை விட்டு விடுங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப தேவனை அல்லவா பற்றி கொள்ளணும்? ஊழியக்காரவங்க பொண்ணை பார்ப்பாங்க, மாப்பிள்ளையை பார்ப்பாங்க. பெண்ணை கட்ட போறவங்க, மாப்பிள்ளை கட்ட போறவங்க, அந்த வீட்டாரும் அந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் தேவ சமூகத்தில் ஜெபித்து தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டாமா? தெய்வீக சுபாவத்திற்குள்ள வந்தா எந்த குடும்பத்திலையும் பிரச்சனையே கிடையாது. அவங்க மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் குடும்பத்துல பிரச்சனை இல்லாமலும் இருக்காது. சும்மா ஞாயிற்றுக்கிழமைக்கு சபைக்கு வந்து போவாங்க, வாழ்க்கையை பார்த்தா தெய்வீகமா இருக்காது, முழு மாமிசமா இருக்கும். அப்ப அந்த குடும்பத்துல பிரச்சனை வராம எப்படி இருக்கும்? சகிப்புத்தன்மை வேணும், விட்டு கொடுக்கிற தன்மை வேணும், பொறுமை வேணும், உறவுகளை அனுசரிக்கிற அந்த குணசாலிங்கிற அந்த இடம் வேணும். இந்த அனுபவத்துக்குள்ள வந்தால் மாத்திரம் தானே குடும்ப சமாதானமா இருக்கும். ஊழியக்காரர் திருமணத்தை தானே செஞ்சு வைப்பாரு. குடிகாரன் தெரிஞ்சா அவனை கட்டி வைக்க மாட்டாங்க. அப்ப அவன் குடிகாரன், அவன் மோசமா இருக்கிறான், அவன் ரட்சிக்கப்படலை, அவன் வாழ்க்கை சரியில்லைன்னா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமை சோத்திரம். ஒருவேளை நம்ம விசாரிக்கிற விசாரிப்புல அது நம்முடைய கண்களுக்கு புலப்படாமல் போனா நம்ம என்ன செய்ய முடியும்? தேவன் அல்லவா காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்க வேண்டும். அதனால சோத்திரம், எந்த பகுதியில தவறு வந்தாலும் அதற்கு காரணம் நானும் சொல்லி பழகணும். வெற்றி வந்தா தேவன் என்று சொல்லி பழகணும். அல்லேலூயா. எல்லா வெற்றிக்கு காரணம் யாருதான்? ஆமை சோத்திரம். நான் சாமாத்தியமா சம்பாதிச்சேன், நான் கட்டின பாபினோல் அல்லவா, ஒரே தள்ளா தள்ளிடுவார். சோத்திரம். ஒரு நாளும் ஒருபோதும் நமக்கு பேர் புகழ் உண்டாக ஒரு காரியத்தை என்ன பண்ணக்கூடாது? சொல்லி பழகக்கூடாது. தேவனுக்குத்தான் மகிமையை செலுத்தணும். கர்த்தருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் இந்த மேன்மையை கொண்டு வந்து சேர்த்தது என்று சொல்லணும். அல்லேலூயா. இரண்டாவது என்ன சொல்லணும் தெரியுமா? ஆமை சோத்திரம். அடுத்து சொல்லணும், ஊழியக்காரவங்க இதற்காக என்ன பண்ணாங்க? பரிசுத்தவான்கள், தலைவர்கள், ஆமை சோத்திரம், ஊழியர்கள், ஆமை சோத்திரம், விசுவாச மக்கள் எல்லாரும் ஜெபித்து இருக்கிறாங்க. அந்த ஜெபத்தின் பலனா இந்த நன்மை மேன்மை என்ன ஆனுச்சு? உண்டானதுன்னு சொல்லணும். மூன்றாவதா தான் கொண்டு வரணும். நானும் ஜெபிச்சேன், கர்த்தர் இரக்கம் செஞ்சு என்ன பண்ணார்? காரியங்களை வாய்க்க பண்ணினார்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நான் ஜெபிச்சேன், குதிச்சேன், சோத்திரம், உபவாசிச்சேன், கண்ணீர் வடிச்சேன், விழிச்சேன் அப்படின்னு சொல்லி தன்னை மேன்மைப்படுத்திட்டு போயிடக்கூடாது. பெரிய நஷ்டம் நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். அல்லேலூயா. யோசுவாவை போல தேவ மனிதன் உண்டா? சோத்திரம். அந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியமான ஒரு மனுஷன், விசேஷித்த ஆவியை பெற்ற ஒரு மனுஷன், யுத்தத்திலே வல்லவன், யுத்த களத்திலே நின்று தம் ஜனத்திற்காய் யுத்தம் பண்ணி ஜெயத்தை எடுக்கிற ஒரு தேவ மனிதன். ஆனாலும் பாருங்க ஸ்தோத்திரம், எகிப்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு வரும்போது முதல் யுத்தமாய் அமலேக்கர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? எதிர்த்து வருகிறார்கள். அப்படி எதிர்த்து வரும்போது யோசுவா தலைமையில இஸ்ரவேல் படை என்ன பண்ணுது?
முதல் யுத்தத்தை சந்திக்கிறார்கள். யுத்த களத்தில் நின்று யுத்தத்தை நடப்பிக்கிறார்கள். ஆனாலும் ஆமை சோத்திரம், மோசேயும் ஆரோனும் ஊரும் மலை மேலே நின்று ஜெபத்துல நின்றதுனாலதான் இந்த யோசுவாவுடைய ஆமை சோத்திரம் யுத்தம், ஆமை சோத்திரம் இஸ்ரவேலுடைய இராணுவம் ஒரு பெரிய ஜெயத்தை கண்டது. அல்லேலூயா. மோசே கையை உயர்த்தி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். யுத்தத்துல ஜெயம் உண்டாகிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மோசேயினால கையை என்ன பண்ண முடியல, உயர்த்த முடியாமல் அந்த கை கீழே இறங்கின போது அங்கே யுத்தத்துல பார்த்தா தோல்வியை சந்திக்கிறாங்க. யோசுவா மிகப்பெரிய படை வீரனா இருக்குமானால் இஸ்ரவேலுடைய படை நல்ல படை வீரர்கள் தான். ஆனா இப்ப ஏன் தோல்வியை சந்திக்கிறாங்க? அவங்க நல்லா தானே ஜெபிக்கிறவங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் தானே. என்னதான் ஜெபித்தாலும், என்னதான் ஆமே சோத்திரம் அவர்கள் ஆவிக்குரியவர்களா இருந்தாலும், அபிஷேகம் பெற்றவர்களா இருந்தாலும், அவர்களுக்கு மேலே இருக்கிற தலைமை அவர்களுக்காய் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கணும். அல்லேலூயா. அங்க ஜெபம் வந்தாதான் இங்க ஜெயம் வரும். கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். ஒரு ஜெயத்தை பெற்ற உடனே என்ன பண்ணிடக்கூடாது? ஸ்தோத்திரம் எப்படி வந்தது? தேவனால் வந்தது. எப்படி வந்தது? பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தினால் வந்தது. எப்படி வந்தது? ஆமை சோத்திரம் என்னுடைய ஆவிக்குரிய ஊழியக்காரர்கள், சபை ஊழியக்காரர்கள் ஜெபித்ததினாலே வந்தது. எப்படி வந்தது? சபையார் ஜெபித்ததினாலே வந்தது. எப்படி வந்தது? நானும் ஜெபித்தேன், கர்த்தர் கிருபையாய் ஜெயத்தை கொடுத்தார் என்று சொல்லி பழகணும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். மகிமையை எங்க கொண்டு போய் சேர்க்கிறோன்னு பார்க்கணும். ஆமை சோத்திரம். அப்ப மோசேயுடைய கரங்கள் இறங்கின உடனே ஆரோன் ஊரு என்ன பண்றாங்க? அப்படி தாங்கி பிடிக்கிறாங்க. ஒரு கல்லை உருட்டி கொண்டு வந்து வச்சு அவரை உட்கார வச்சு ரெண்டு பேரும் தாங்கி பிடிக்கிறாங்க. இப்படி காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் அவருடைய கரம் என்ன பண்ணுச்சு? உயர்த்தப்பட்ட நிலைமையிலே நின்றதுனாலதான் யோசுவாவின் படை அமலேக்கரை வீழ்த்தி ஒரு பெரிய ஜெயத்தை எடுத்தார்கள். அல்லேலூயா. கீழே சோத்திரம் இவங்க யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மேல என்ன நடக்குதுன்னு தெரியல. உடனே யோசுவா வந்து நாங்கள் யுத்தம் பண்ணி ஜெயிச்சோம் சொல்ல முடியுமா? யுத்தத்துல இரட்சகர் வந்து ஜெயத்தை கொடுத்தார். முதலாவது தேவனுக்கு மகிமையை செலுத்தணும். இரண்டாவது சோத்திரம், அதை சோத்திரம் அந்த ஜனங்களை வழிநடத்தி செல்கிற மோசேங்கிற பரிசுத்தவான் தேவ மனிதர் ஜெபத்திலே நின்றதுனாலே ஜெயம் வந்தது. அதைத் தொடர்ந்து ஆரோனும் ஊரும் என்ன பண்றாங்க? தாங்கி பிடித்து ஜெபித்ததுனாலே ஜெயம் வந்தது. இப்படி எல்லாருடைய ஜெபத்தினாலும் எங்களுடைய ஜெபத்தினாலும் ஜெயம் வந்தது என்று சொல்லி தேவனுக்கு மகிமை சொல்லி பழக வேண்டும். அல்லேலூயா. சோத்திரம். அதனால நம்ம ஜெபிச்சோம், விழிச்சோம், கண் விழிச்சோம், உபாசிச்சோம், சோத்திரம் எல்லாம் நல்லதுதான். ஆமை சோத்திரம். அதனால ஒரு காரியம் ஜெயமாய் வராது. சோத்திரம். நமக்குன்னு கர்த்தர் ஒரு ஊழியக்காரரை வைத்திருக்கிறார். அவங்க நம்மளை குறித்து நன்மையாய் சோத்திரங்களை ஏறெடுத்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை ஜெயமாய் மாற்றப்படும். அல்லேலூயா. இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணாது? ஜெயமாய் மாற்றப்படாது. சில சமயங்களில் நம்ம தவறே செய்வோம், அங்கு ஜெயம் வந்து கொண்டிருக்கும். காரணம் என்ன தெரியுமா? இன்னொரு காரியம் இருக்கு. புறஜாதிகளுக்கு மத்தியிலே தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு மத்தியில தேவனுக்கு என்ன அர்ப்பணிச்சு வந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காய் தேவன் கிருபையாய் பாதுகாப்பார். அதை புரியாம நம்ம என்ன பண்ணி இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தருக்குள்ள சரியா இருக்கிறதுனாலதான் மேன்மை நினைச்சிடக்கூடாது.
கர்த்தர் நம்மளை சிட்சித்துருவார், தண்டிச்சிருவார். ஆனா புறஜாதிகளுக்கு மத்தியில தேவனுடைய நாமம் என்ன பண்ணப்படும்? தூஷிக்கப்படும். கர்த்தர் அந்த காரியங்களை நினைவு கூறுவார். இவங்க சமுதாயத்திற்கு மத்தியில இருந்து விலகி என்னை பற்றி கொண்டிருக்கிறாங்களே, ஆமை சோத்திரம், ஒருவேளை நஷ்டம் வந்தால் ஆமை சோத்திரம் சமுதாயம் தூஷிக்குமே என்று சொல்லி இவைகளையெல்லாம் கர்த்தர் நினைவு கூர்ந்து என்ன பண்ணுகிறார்? நம்முடைய வாழ்க்கையில சில நன்மைகளை கட்டளையிடுவார். அது புரியாம நம்ம சரியா போய்கிட்டு இருக்கோம்னு என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது. மீண்டும் மீண்டுமாய் தவறு செய்வோமானால் ஒரு நாள் பெரிய வீழ்ச்சி நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். அதிலே நாம் கவனமாய் இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவர். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைங்க புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் ஆலோசனை ரொம்ப முக்கியம். இப்படி சொல்லி பழகுங்க. உங்க வாழ்க்கையில எது கிடைச்சாலும் தேவனுக்கு மகிமைப்படுத்துங்க. பரிசுத்தவான்கள் ஜெபிக்கிறாங்க, ஊழியக்காரவங்க ஜெபிக்கிறாங்க, சபையார் ஜெபிக்கிறாங்க. அதற்கப்புறம் நம்ம ஜெபிக்கிறோம், கர்த்தர் அந்த நன்மையை கொண்டு வந்து சேர்க்கிறார். அல்லேலூயா. அதனால நான் ஜெபிச்சேன், உபவாசிச்சேன், கண் விழிச்சேன், உருண்டேன், பிறண்டேன்னு என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது, அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க கூடாது. ஆமை சோத்திரம். மோசேயுடைய கரங்கள் இறங்குமானால், ஆமை சோத்திரம், யோசுவா எவ்வளவு ஜெபித்தாலும், எவ்வளவுதான் யுத்த களத்தில் நின்றாலும், இஸ்ரவேல் ராணுவம் முழு பலத்தோடு யுத்தம் பண்ணினாலும் ஜெயம் வராதுங்கிறதை என்ன பண்ணிக்கொள்ளணும்? புரிந்து கொள்ளணும். சரி, மூன்று.